இந்தியாவோட சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ். ஃபைனலா டாஸை ஜெயிச்சனால தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. சுப்மன் கில் எப்ப ஃபார்முக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஃபைனலா பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து டிராப் பண்ணிட்டு ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து டீமுக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா T20லே பாத்தீங்கன்னா அதிக விக்கெட் டேக்கர் வந்து பாத்தீங்கன்னா பூம்ரா கிடையாது, ஹர்ஷ்தீப் சிங் தான். அவரை டிராப் பண்ணிட்டு போன மேட்ச் வந்து ஒண்ணு பண்ணாங்க. இந்த மேட்ச் என்னையவா டிராப் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சம்பவமே பண்ணி காமிச்சிருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் கலக்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதாவது இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆனது வந்து நான் ஐயோ டாஸ் ஜெயிக்கணும்டா, டாஸ் ஜெயிக்கணும்டா அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். டாஸை மட்டும் ஜெயிச்சா வந்து பவுல் பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம், அட்லீஸ்ட் 190 எடுத்தா கூட ஈஸியா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்மளோட லக் என்னவோ பார்த்தீங்கன்னா அன்னைக்குமே பூஜையெல்லாம் காமிச்சு இன்னைக்கு டாஸை வந்து ஜெயிச்சிட்டாரு வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார். அதை தான் வந்து மேட்ச் முடிஞ்சோடனே சொன்னாரு, மேட்ச் ஜெயிச்சது காரணமே டாஸ் ஜெயிச்சதாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேட் பண்ண வச்சுட்டாங்க. வந்துட்டு செம்மையான பவுலிங்கு. பவர் பிளேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் வந்து ஹர்ஷ்தீப் சிங் வந்து எடுத்துட்டாரு. அதாவது சூப்பரா வந்து டெத்துலையும் சரி பவர் பிளேலையும் சரி செம்மையா போடக்கூடியவர் தான் வந்து ஹர்ஷ்தீப் சிங். நீங்க வந்து பஞ்சாப்ல நல்லாவே பார்த்துருப்பீங்க. மார்க்கஸ் ஸ்டாய்னோஸ்கா இருக்கட்டும், ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கட்டும், இப்போ ஜோஸ் இங்கிலீஷ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீம் தான். இவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும் அவர் எப்படி போடுவாருன்னு சொல்லிட்டு. அதில் இவங்களோட விக்கெட்லாம் அவர் பார்த்து எடுத்துடுவாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லா தெரியும். கரெக்டான நேரத்துல வந்து கௌதம் கம்பீர் அவர் கொண்டு வந்தாரு. நான் கூட ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து எடுத்துட்டு வந்துருவாரு, டிராப் பண்ணிவிட்டு திரும்பி ஹர்ஷித் ராணாவோட போவாங்களா, திரும்பி ஒரு 35 பாலுக்கு 30 அடிப்பாரா அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நல்லாவே சம்பவம் பண்ணியிருந்தாரு. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நான் முன்னாடி மேட்ச்ல சொல்லியிருந்தேன், டிராவிஸ் ஹெட் வந்து அந்த அளவு வந்து ஃபார்ம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரியே அவர் வந்து 6 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளை எடுத்தாரு. அப்புறம் மார்ஷ் வந்து எல்லா மேட்ச்லயும் ஃபார்ம்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து இன்னைக்கு தடவல்ஸ்கி தான் போட்டுட்டு இருந்தாரு. டிம் டேவிட் வந்து 1 டவுன் இறங்குவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தேன். அவர் கரெக்டான பொசிஷன்ல இறக்குனாங்க. ஜோஸ் இங்கிலீஷ் வந்து கரெக்டான நேரத்துல அவரையுமே 1 ரன்னுக்கு வந்து அவுட் பண்ணிட்டாரு. பவர் பிளேலயே இவங்க சோழியை முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லிடலாம். ஆனா டிம் டேவிட் அதுக்கப்புறம் வந்தாரு. இங்கிட்டு மார்ஷ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 6 ரன் தான் அடிச்சாரு. வெறும் ரன்களை எதுவுமே அடிக்கல, அவர் பாட்டு நின்றுட்டு தான் இருக்காரு. இவர் அரை சதமே அடிச்சிட்டாரு டிம் டேவிட். விட்டு உரி உரின்னு உரிச்சுக்கிட்டு இருப்பாரு, விட்டு வேற லெவல்ல பண்ணிட்டு இருந்தாரு. ஆர்சிபிக்கு தான் அடிச்சு ஜாக் பாட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து மும்பையில இருந்து அவரை நல்லா பண்ணல, எங்களுக்கு will Jacks வேணும்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு போனாங்க. கடைசியில பார்த்தா அவர் செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. போன மேட்ச் ஒரு ஃபெயிலியர் தான் இல்லைன்னு சொல்ல, இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அவர் தான் பாத்தீங்கன்னா 74 ரன்கள் அடிச்சு விட்டு பிரிச்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். வெறும் 38 பால்ல 5 6 8 4ஓட கிழிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு மிச்சல் ஓவனா இருக்கட்டும், அவரும் அடிக்கல. அப்புறம் மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் வந்து ஐபிஎல்ல ஒரு சில மேட்ச் நல்லா பண்ணியிருக்காரு. இப்போ டெல்லிக்கா இருக்கட்டும் நிறைய மேட்ச் நல்லா பண்ணியிருக்காரு. இப்போ பஞ்சாப்க்கு நல்லா பண்றாரு. அவரோட கான்ட்ரிபியூஷன் தான் ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். ஆனா அவர் விக்கெட்டுமே போயிருச்சு. 64 ரன்களை வந்து செம்மையாவே குவிச்சு கொடுத்தாரு. அப்புறம் மேத்யூ ஷாட் வந்து கடைசி நேரத்துல வந்து ஒரு ரன்களை வந்து 26 ரன்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாரு. அதனாலதான் ஒரு 186 ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவால அடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். நான் பவர் பிளேலே இப்போ வந்து நம்ம போன மேட்ச் மாதிரி பட பட படன்னு ஒரு 3-4 விக்கெட் போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு 120 அதுவே டவுட்டா இருந்திருக்கும். ஆனா ஒரு 2 பேர் ஸ்டாண்டிங் போட்டனாலதான் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து ரன் அடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஹர்ஷ்தீப் சிங் வந்து 3 விக்கெட் சூப்பராகவே எடுத்திருந்தாரு. பூம்ராக்கு வந்து இன்னைக்கு விக்கெட்டுகள் எதுவும் கிடைக்கல. அப்புறம் வருண் சக்கரவர்த்தி கரெக்டான நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் அக்ஷர் பட்டேலுக்கு விக்கெட் கிடைக்கல. சிவம் துபே அப்புறமேட்டு அபிஷேக் சர்மாக்கு வந்து ஓவர் கொடுத்திருந்தாங்க. பட் ஸ்குவாட்ல பார்த்தேன், வாஷிங்டன் சுந்தர் இருக்காரே, வாஷிங்டன் சுந்தரோட அபிஷேக் சர்மா உங்களுக்கு நல்லா போடுறாரா அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. 13 ரன் கொடுத்தாரு ஒரு ஓவர் கொடுத்ததுக்கு. அப்புறமேட்டு சிவம் துபே பார்ட் டைம் பவுலரா தான் யூஸ் பண்ணணும். இவங்க மெயின் பவுலராகவே அவரை யூஸ் பண்ணுவாங்க. பாத்தீங்கன்னா அவருக்கு 3 ஓவர் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஆனா 43 ரன்கள் கொடுத்தாரு. இவங்க 2 பேரும் சேர்ந்து பார்ட் டைம் பவுலர் மட்டும் பாத்தீங்கன்னா 56 ரன்களை வந்து கன்சியூம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு 2 ஓவர் கொடுத்திருந்தா கூட ஒரு 25 to 30 run வந்து கம்மி பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது நம்மளோட கருத்தா இருக்கு. உங்களோட கருத்துக்களும் அதே தான் இருக்கும். கண்டிப்பா கம்மி பண்ணியிருப்பாரு. அவரை நீங்க பேட்டிங்க்கு எடுத்துட்டு வந்தீங்களா, இல்ல வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரியில எடுத்துட்டு வந்தீங்களா, இல்ல எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னு இன்னைக்கு வந்து அவர் டீம்ல எதுக்கு எடுத்தாங்க? குல்தீப்பை, ஹர்ஷித் ராணாவை வந்து சஞ்சு சாம்சன்லாம் டிராப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அவர் எடுத்துட்டு வந்தாங்க. எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இலக்கில் வந்து கண்டிப்பா இந்தியா அடிச்சிருவாங்க. அபிஷேக் ஒரு 50 போட்டுருவாப்ல, கொளுத்தி எடுத்துருவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அடிச்சிருந்தேன். அவர் வந்த மாதிரியே பாத்தீங்கன்னா எங்களுடைய சுப்மன் கில் நின்றுகிட்டே இருக்காரு. அவர் அந்த சைடு போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருந்தாரு. இன்னைக்கு 2 6 2 4 26 ரன்கள் சூப்பரா 25 ரன்கள் அடிச்சாரு. நேத்தன் எல்ஸ் ஓவர்ல பாத்தீங்கன்னா வந்து எப்ப பார்த்தாலும் ஷார்ட் பால்ல தான் அவுட் ஆறாரு. பாத்தீங்கன்னா இப்போ சர்ருன்னு போது பாத்தீங்கன்னா கேட்ச் ஆகிட்டு வெளியில போயிட்டாரு. அப்புறம் கில்லு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, 15 ரன் அடிச்சாரு ஒரு 12 பால்ல, ஒரே ஒரு 4. இதுக்கு எப்போ ஃபார்முக்கு வருவாருன்னு சொல்லிட்டு நம்ம சோழி போட்டு தான் பார்க்கணும் போல, எப்ப கில்லு வைஸ் கேப்டன் ஃபார்முக்கு வருவாருன்னு சொல்லிட்டு. அவரோட கொஞ்சம் ஏதோ பரவாயில்லைன்ற மாதிரி பாத்தீங்கன்னா 24 ரன்கள் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து தேத்திருந்தாரு. அப்புறம் திலக் வர்மா அவர்கள் வந்து ரொம்ப நாளா அவர் ரன்ன பால் ஆடுற மாதிரியே தோணுது. கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம், கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணலாம். ஒரு 6 ஒரு 4ஓட 26 பாலுக்கு வெறும் 29 ரன்கள் தான் அடிச்சாரு. அதனாலதான் கொஞ்சம் வந்து டார்கெட் வந்து தள்ளி போன மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல இவங்க எதுக்கு வந்து எதனால யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதாவது முன்னாடி இந்த இடத்துல சிவம் துபே இறக்கலாம், ஆனா சிவம் துபே எனக்கு இறக்கவே இல்லை. அவர் எதுக்கு டீம்ல வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, ஓவர் போறதுக்காண்டுன்னு நினைக்கிறேன். அவர் பாத்தீங்கன்னா ஒரு 17 ரன்கள் அடிக்கிறாரு. அவரும் ரன்ன பால் தான் விளையாடிட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா அவரும் அவுட். அப்புறம் வாஷிங்டன் சுந்தரும் நம்ம ஜித்தேஷ் சர்மா அவர்களும் பாத்தீங்கன்னா கை கோர்த்தாங்க. அதுவும் ஜித்தேஷ் சர்மா பல இடத்துல விக்கெட் ஆக வேண்டிய டாப் பேஜ் போகுது, 4 லைன்ல கேட்ச் போகுது, என்னென்னமோ ஆயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா அவர் விக்கெட் ஆக வேண்டியது பாத்தீங்கன்னா 22 ரன்கள் கான்ட்ரிபியூட் பண்ணாரு. கடைசியில அந்த ஒரு 4 அடிக்காம இருந்திருக்கலாம். வாஷிங்டன் சுந்தராச்சும் பாத்தீங்கன்னா ஒரு அரை சதம் அடிச்சிருப்பாரு. ஆனா வாஷிங்டன் சுந்தர் வந்ததுல இருந்து கொளுத்த ஆரம்பிச்சாரு. எனக்கு ஓவர்லாம் நீ தர மாட்டீங்கல்ல, இருடி அடிக்கிறேன்டி போட்டு உரிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி 23 பால்கே பாத்தீங்கன்னா 49 ரன்கள் அடிச்சாரு. 4 6 3 4ஓட போட்டு கொளுத்தி எடுத்துட்டாரு. அவரால் தான் இன்னைக்கு வந்து மோஸ்ட்லி ஜெயிச்சதுக்கான காரணமே பாத்தீங்கன்னா அவர் தான். இந்தியாவிலே அதிக ரன் இன்னைக்கு அடிச்சதே பாத்தீங்கன்னா அவர் தான். அதிக ரன்கள் அது மட்டும் தான் அடிச்சிருக்காரு. அவர் எது விக்கெட் ஆயிருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து சோழி முடியறதுக்கான வாய்ப்பு கூட இருந்துச்சு. சஞ்சு டிராப் பண்ணது இவங்க நல்லதுதான். ஓப்பனிங்ல நல்லா ஆடுவாரு, மிடில் ஆர்டர்ல அவர் இறக்கி விட மாட்டீங்க, கிளைமேக்ஸ்ல 12வதா கொண்டு இறக்கி விடுவீங்க, அங்க அவர் ஸ்ட்ரகிள் பண்ணுவாரு. அதனால வந்து ஜித்தேஷ் சர்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர்சிபில கரெக்டான பொசிஷன்ல இறங்குறாரு. ஆனா ஒரு ஹிட்டரா தேவை அப்படின்னு நீங்க ஜித்தேஷ் சர்மாவே இறக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கரெக்டான பொசிஷனா இறக்கியிருக்காங்க. நேத்தன் எல்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா போட்டு 3 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. சேவியர் பர்ட்லைட்டும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸும் பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இதுல நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இன்னைக்கு வந்து எனக்கு ஸ்குவாடை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, ஹர்ஷித் ராணா டிராப் பண்றாங்க, ஜித்தேஷ் சர்மா, சஞ்சு எதுக்கு டிராப் பண்ணிருக்காங்க, அதான் நான் சொன்ன ஒரு வரிசைக்கான டிராப் பண்ணியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வாஷிங்டன் சுந்தர் எடுத்துட்டு வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஓகே சூப்பர், குல்தீப்பை டிராப் பண்ணிட்டு எடுத்துட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பா 2-3 ஓவர் வந்து இவருக்கு கொடுப்பாங்க, கொடுத்துட்டு ஏதாச்சும் விக்கெட்டுகளை எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன். ஆனா அவர் எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னே தெரியல. நீ பியூர் ஆல்ரவுண்டர்ப்பா, நீ வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பேட்டிங்க்கு மட்டும்தான், அதுவும் கடைசி டயத்துல தான் உன்னை இறக்கி விடுவோம், உன்னால முடிஞ்சதை வந்து அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. எனக்கெல்லாம் காமெடியா இருந்துச்சு. அவரை பார்க்கவும் ரொம்ப பாவமாவும் இருந்துச்சு. எந்த பொசிஷன்ல எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா இறக்கி விட்டா கூட ஆடுறாரு. அவரும் பார்க்க எல்லா ஃபார்மேட்லயும் வேற கிடைக்கணும், சஞ்சு மாதிரி பாத்தீங்கன்னா மோகன்லால் நான் ரோல் பண்றேன் அப்படின்ற மாதிரி கிடைக்கணும் அப்படின்னு எல்லா இதுலையும் கான்ட்ரிபியூட்டும் பண்றாரு. அப்படி இருக்கும்போது வருணா இருக்கட்டும் இவரா இருக்கட்டும் பாத்தீங்கன்னா செம்மையாவே வந்து தமிழக வீரர்களா வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே இந்திய அணிக்கு வந்து ஜெயிக்கிறதுக்காக வந்து பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது இன்னைக்கு வந்து டாஸை ஜெயிச்சனால இந்திய அணி ஜெயிச்சிருச்சு. 1-1 அப்படிங்கிறத வந்து சமநிலைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்போ வந்து சூரியகுமாரா இருக்கட்டும், வைஸ் கேப்டன் வந்து சுப்மன் கில் வந்து ஃபார்முக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெய்லி கமெண்ட் எல்லாம் வருது, நான் எல்லாத்தையுமே தான் படிக்கிறேன். ஒருத்தர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாரு, நான் எப்போ இனிமேல் கமெண்ட் வந்து லாஸ்டா வந்து நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அது வந்து அவர்கிட்ட ரிப்ளையும் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி உங்களோட கருத்துக்களையுமே வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. எல்லா கமெண்ட்டுக்கும் நான் முடிஞ்சாலும் வந்து வீடியோல வந்து ரிப்ளை பண்ண பாக்குறேன். இந்த கமெண்ட்டுக்கு நான் வீடியோல ரிப்ளை பண்றேன்னு சொல்லியிருந்தேன். அவர் என்ன செல்வகுமார் அப்படிங்கிறவர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, ப்ரோ உங்களிடம் தனிப்பட்ட முறையில் ஒரு கேள்வி கேட்கிறேன். கம்பீர் கோச் வரவில்லை என்றால் வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், சாய் சுதர்சன், ஏன் சஞ்சு சாம்சன் போன்றோர் தற்போது அதாவது இந்திய அணியில் இருந்திருப்பார்களா? ரோஹித் சர்மா, கோலி, ராகுல் டிராவிட் இவங்கெல்லாம் இருந்தப்ப தமிழக வீரர்களுக்கு பாத்தீங்கன்னா இடம் கிடைக்கவில்லை அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ப்ரோ வந்து நீங்க கொஞ்சம் ஒரு விஷயத்த வந்து நல்லாவே யோசிச்சு பாருங்க. தமிழக வீரர் எவ்வளவு வீரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணியில வந்து இதுக்கு முன்னாடி இடம் கிடையாது. அஸ்வினை தவிர வேற எவ்வளவு பேருக்கு வந்து இடம் கிடைச்சிருச்சு. இப்போ வந்து ஏன் இடம் கிடைக்குது அப்படின்னா, வருண் சக்கரவர்த்தி நீங்க வந்து கம்பீர் வந்து இதுல இருந்தாரு, அது பேர் என்ன, கொல்கத்தால இருந்தாரு. அவரோட செல்ல பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டீமுக்குள்ள எடுத்துட்டு வருவாரு. அது ஒரு கேட்டகரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து ப்ரூவ் பண்றாரு. T20 கெரியர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 பவுலரா வந்து பூம்ராவோ ஹர்ஷ்தீப் சிங்கோ அவெல்லாம் இல்ல, வருண் சக்கரவர்த்தி தான் இருக்காரு. அது ஒண்ணு. அதுக்கப்புறமேட்டு ஜிடி கோட்டான்னு ஒண்ணு இருக்கு. ஜிடி அணியில இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா இருந்தாரு, ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆனாரு. இப்ப அது அவர் போயிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஜிடியில இருக்கக்கூடிய எத்தனை வீரர்கள் தான் வந்து இந்திய அணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இவங்க தமிழக வீரர்கள் எல்லாருக்கும் எத்தனை ஃபார்மட்ல வந்து கிடைக்குது, T20, ODI, test எல்லா ஃபார்மட்லயும் வந்து கிடைச்சாலுமே மேட்ச்ல வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம ஹர்ஷித் ராணா வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபார்மட்லயும் இருப்பாரு. அவர் வந்து நீங்க மத்த பிளேயர்ஸ் வந்து நான் குறிப்பிட்ட ஒரு சில பிளேயர்கள்லாம் நான் சொல்ல விரும்பல, அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது ஹர்ஷித் ராணா அந்த இடத்துல ஃபிட்டா ஓகேவா அப்படின்றத வந்து யோசிச்சு பாருங்க. அதை தான் நான் வந்து குறிப்பிட்டு சொன்னேன். தமிழக வீரர்களுக்கு வந்து இப்ப இடம் கொடுக்குறாங்க, எல்லா ஃபார்மட்லயும் கிடைக்குதா, அவங்க ப்ரூவன் பண்ணனாலதான் கொடுக்குறாங்க. சஞ்சு சாம்சன் பாத்தீங்கன்னா அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபாரின் மேட்ச்ல வந்து யாருக்கு எதிராகன்னு தெரியல, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, எல்லா வீரர்களும் அவுட் ஆயிடுவாங்க, அவர் மட்டும் 100 போடுவார். அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரே பாத்தீங்கன்னா ஓப்பனிங் ஒன் டவுன் இப்ப இது பண்றாங்க, இப்ப இதை ஓடியில டிராப் பண்றாங்க, இதுல டிராப் பண்றாங்க, அவருக்கும் அந்த மாதிரிதான் இருக்கு. சும்மா கண் துடைப்புக்காண்டி எடுப்பாங்க, போக வைப்பாங்க. அது என்னன்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. இந்த மாதிரி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்ண பாக்குறேன்.